இருபத்தி மூன்று வயசுல அந்த பிரச்சனை, சூட்டிங் ஸ்பாட்டில் கதறி அழ வச்சாங்க. சைத்ரா ரெட்டி வெளியிட்ட சீக்ரெட். அஜித் குமாரின் வலிமை படத்தில் அவருடைய டீமில் காவல் அதிகாரியாக நடித்திருப்பார் நடிகை சைத்ரா ரெட்டி. அடுத்ததாக அதே ஆண்டு வெளியான விஷமக்காரன் என்ற படத்தில் ஹீரோயினாக நடித்திருந்தார். சின்னத்திரை ரசிகர்கள் கயல் என்ற சன் டிவியில் நடித்த கயல் சீரியல் லீட் ரோல் கதாபாத்திரத்தின் பெயரை வைத்தே சைத்ரா ரெட்டியை அழைத்து வருகின்றனர். என்னதான் அவர் ஜீ தமிழில் வெளியான யாரடி நீ மோகினி என்ற சீரியலில் நெகட்டிவ் ரோலில் நடித்திருந்தாலும் கயல் சீரியல் அவருக்கு ஹீரோயினாகவும் நல்ல பெயரையும் வாங்கி கொடுத்தது. வரும் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியானால் முப்பது வயதை கடந்து விடுவார் நடிகை சைத்ரா ரெட்டி. ஆனாலும் இன்னும் சிறுவயது பெண்ணாகவே இருக்கும் அவரை இன்ஸ்டாகிராமில் ஏகப்பட்ட பேர் ஃபாலோ செய்து வருகின்றனர். ஆரம்பத்தில் கன்னட டிவி தொடர்களில் நடித்து வந்த அவர் தமிழ் சீரியல்களில் தற்போது கலக்கி வரும் நிலையில் ராகேஷ் சாமலா என்பவரை திருமணமும் செய்து கொண்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் நடிக்கும் போதுதான் சந்தித்த பிரச்சனைகள் குறித்து யூடியூப் சேனலுக்கு மனம் திறந்த பேட்டியை கொடுத்துள்ளார். ராஜா ராணி, கல்யாணம் முதல் காதல் வரை உள்ளிட்ட சீரியல்களில் நடித்து வந்த பிரியா பவானி சங்கர் மேயாதமான் படத்தின் மூலம் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானார். அவர் சின்ன திரையை விட்டு சினிமாவுக்கு சென்ற நிலையில் அவருக்கு பதிலாக அமித் பார்கவ் ஜோடியாக கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் அறிமுகமானவர் தான் சைத்ரா ரெட்டி. கன்னடத்தில் சீரியல்களில் நடிக்கும் போது கூட அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியை சந்திக்கவில்லை. இருபத்தி மூன்று வயதில் தமிழ் மொழியே தெரியாமல் அந்த சீரியலில் நடித்துக் கொண்டிருந்தேன். பிரியா பவானி சங்கருக்கு பதில் யார் இவர், நடிக்கவே தெரியவில்லை என்றும் நல்லாவே இல்லை என்றும் ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி கமெண்ட்களை போட்டு தாக்கினார்கள். ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில நாட்கள் கதறி அழுது இருக்கிறேன் என சோசியல் மீடியா நெகட்டிவிட்டி குறித்து ஓபனாக பேசியுள்ளார். செம்ம கேஷுவலாக தனது வீட்டு பெட்ரூமில் அமர்ந்து துணி மடித்துக் கொண்டே பேசிய சைத்ரா ரெட்டியிடம் ஏகப்பட்ட சேலை இருக்கும் போல தெரியுதே என்று ஒரு ஆயிரம் புடவை இருக்குமா என தொகுப்பாளினி கேட்க இருக்கும் என பதிலளித்தார். ஆனால் ஒரு முறை பயன்படுத்திய சேலையை அப்படியே தூக்கி போட்டு விட மாட்டேன். மீண்டும் மீண்டும் அதே சேலையை பயன்படுத்தும் பழக்கம் உள்ளது. நமக்கு காசு போட்டு வாங்கிய சேலையை நாம தானே பயன்படுத்த வேண்டும் என்றார். திருப்பதிக்கு செல்லும் போதெல்லாம் சிகப்பு கலர் சேலையை பயன்படுத்துவேன் என்றும் தங்க நிற சேலை தனது ஃபேவரைட் என்றும் கூறியுள்ளார். மதுரவாயல் சாலையில் போகும்போது என்னுடைய கார் இடித்து விட்டதாக ஒருவர் கார் கதவை தட்டி ரொம்பவே பிரச்சனை செய்தார். ஒருமையில் எல்லாம் வாடி போடி என திட்டி கூச்சலிட்டார். என்னோட கார் உரச கூட இல்லை என்பது எனக்கு தெரியும். அவருடைய வண்டியில் சின்ன டென்ட் தான். என்ன வேணும் என கேட்க இரண்டாயிரம் ரூபாய் கேட்டார். அவ்வளவுதானே, அதுக்கு ஏன் இப்படி கத்துறீங்க என நான் தப்பே செய்யவில்லை என்றாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்க காசு கொடுத்து விட்டு கிளம்பினேன் என செம்ம இன்னசென்ட்டாக கூறியுள்ளார் சைத்ரா ரெட்டி. இந்த இன்னசென்ஸ் தாமா உங்ககிட்ட ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு என்று கமெண்ட்டுகளை தள்ளி வருகின்றனர் நெட்டிசன்கள். இன்னைக்கு இவ்வளோ ஃபேமஸா இருக்கும் இந்த நடிகையை பாவம் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட வைத்திருக்கிறார்கள் இதே ரசிகர்களும் சீரியல் யூனிட்டில் இருப்பவர்களும் என்றும் அதெல்லாம் கடந்துதான் வர வேண்டும். இந்த சின்ன சின்ன வேதனைகளை கடந்தால்தான் ஜெயிக்க முடியும் என்றும் கூறுகின்றனர் இணையவாசிகள்.